இன்றைய தினம் tamil அரசியல் பரப்பிலே மிக முக்கியமான நபர்களாக காணப்படுகின்ற இரண்டு நபர்கள் ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். ஒன்று, tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவராக காணப்படுகின்ற gajendrakumar அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தியிருந்தார். அதுவும் அவருடைய கட்சி அலுவலகத்தில், அது எங்கிருக்கின்றன சொல்லி சொன்னால் பூநகரி மாநிலத்தில் இருக்கின்ற அவரது கட்சி அலுவலகத்தில் அந்த ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அதே நேரத்தில் தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக காணப்படுகின்ற sumathiran அவர்களும் ஒரு ஊடக சந்திப்பை வந்து நிகழ்த்தியிருந்தார். இவர்கள் இந்த இருவற்ற ஊடக சந்திப்பிலேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான் பிரதானமாக காணப்பட்டது என்னன்னு சொல்லி சொன்னால், அண்மையில வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து காணி சுவீகரிப்பு தொடர்பான ஒரு வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தார்கள். அந்த வர்த்தகமானி அறிவித்தல் வந்து கடும் எதிர்ப்புகள், அதாவது வந்து tamil அரசியல்வாதிகளிலிருந்தும் tamil சமூக செயற்பாட்டாளர்களிடமிருந்தும் கடும் எதிர்ப்புகள் வந்ததன் பிற்பாடு அந்த வர்த்தகமானி அறிவித்தலை வந்து அவர்கள் நீக்கியிருக்கின்றார்கள் அல்லது இல்லாமல் செய்திருக்கின்றார்கள் அல்லது மீள பெற்றிருக்கின்றார்கள் நாங்கள் சொல்லலாம். அப்படியான நிலையில் இது தொடர்பில் வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றினை வந்து இந்த இருவரும் வந்து இன்றைய தினம் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த ஊடக சந்திப்பில் என்ன சொல்லியிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், முதலாவது விஷயமாக யார் இந்த காணி சுவீகரிப்பு இந்த வர்த்தகமானி அறிவித்தலை வந்து மீளப் பெறுவதற்கு யார் காரணமாக இருந்தார்கள் என்ற மாதிரியாக இவருக்கு இடையே வந்து ஒரு போட்டித்தன்மை நிகழ்வது போன்ற ஒரு தோற்றம் வந்து இப்போது புலப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், gajendrakumar அவர்கள் சொல்லியிருந்தார் என்னன்னு சொல்லி சொன்னால், தான் இதற்காக வந்து அந்த காணி சுவீகரிப்பு வர்த்தகமானி வெளியிடப்பட்டதன் பிற்பாடு அதற்கு தான் கடுமையான அழுத்தங்களை வந்து அனுர அரசாங்கத்தின் மீது முன்வைத்தேன். அதாவது வந்து பார்லிமெண்ட்லேயும், அதாவது வந்து நாடாளுமன்றத்திலேயும் தான் சென்று இது தொடர்பிலே வந்து உரையாற்றியிருந்தேன் என்று சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்களும் தனக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள் என்ற மாதிரி அந்த கருத்துக்களை வந்து தெரிவித்திருந்தார். ஆனால் இதுல வந்து தமிழரசு கட்சியின் முக்கியமான நபராக காணப்படுகின்ற sumathiran அவர்களை ஓரம் கட்டிவிட்டார் என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் தான் தற்போது sumathiran அவர்களும் வந்து ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி இருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், gajendrakumar அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறதுக்கு தான் ஒரு பதிலடியாகத்தான் அவர் சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை என்ன சொல்லியிருக்கின்றார் சொல்லி சொன்னால், இந்த வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்ட பிறகு இதை கடுமையாக எதிர்த்தவன் யார் என்று சொல்லி சொன்னால் அது நான் தான். இதற்காக வந்து தான் பல முறை குரல் கொடுத்திருக்கின்றேன். இந்த வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்ட உடனேயே இதுக்கான கண்டனத்தை தான் தெரிவித்திருந்தேன் என்று சொல்லியும், இந்த வர்த்தகமானி அறிவித்தல் வந்து மீளப்பெறாத பட்சத்தில் மாபெரும் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்ததும் தமது கட்சியைச் சேர்ந்தவர்கள், அதிலே குறிப்பாக தான் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடாத்த தயாராக இருந்தேன் என்று சொல்லியிருக்கின்றார். இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னால், அனுர அரசாங்கம் இப்போது காணி சுவீகரிப்பு வர்த்தகமானி அறிவித்தலை மீளப்பட்டிருக்கின்ற என்று அறிவித்திருக்கின்றது தானே. இந்த அறிவித்தல் வந்து வருவதற்கு யார், sumathiran காரணமா அல்லது gajendrakumar காரணமா என்ற மாதிரியான கருத்துருவாக்கங்கள் உருப்பெற ஆரம்பித்திருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த இருவரும் வந்து இப்போது ஊடக சந்திப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் இருந்து என்ன தெரிகின்றது என்று சொல்லி சொன்னால், வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலில் கூட இவர்கள் இருவரும் இணைந்து பயணிப்பதற்கான சாத்தியப்பாடுகள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது என்பது மாதிரிதான் ஒரு தோற்றம் வந்து புலப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வந்து gajendrakumar அவர்களிடம் வந்து ஒரு நிருபர் அவர்கள் கேட்டிருந்தார் என்னன்னு சொல்லி சொன்னால், எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் sumathiran அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றாரே, தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அடையாளப்படுத்தி இருக்கின்றாரே, அது போல ஒருவேளை அவர் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக வந்து யாரை வந்து களமிறக்க இருக்கின்றீர்கள், அது தொடர்பில் ஏதாவது தீர்மானத்தை எடுத்திருக்கின்றீர்களா என்று சொல்லி கேட்டதுக்கு அவர் ஒரு பதிலொன்றை சொல்லியிருந்தார் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை தாங்கள் வந்து sumathiran அவர்கள் தான் நிற்பார் என்று சொல்லி சொன்னால் தாங்கள் ஒரு தும்பத்தடியை நிப்பாட்டி விட்டு போவோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். இது ஒரு வேடிக்கையாக அவர் சொல்லியிருந்தாலும் sumathiran மனதில் வந்து இது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது, அதற்கு அவர் எவ்வாறான எதிர்வினைகளை ஆற்றப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதன் அடிப்படையில் ஒன்றை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னன்னு சொல்லி சொன்னால், எதிர்வரும் காலத்தில் கூட தமிழரசு கட்சியில் இருக்கின்ற அதாவது sumathiran அணியினர் வந்து gajendrakumar அணியுடன் இணைந்து போவதற்கான சாத்தியப்பாடுகள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. இந்த பிணக்குகளை தீர்ப்பதற்கு யார் இப்போது வருவார் என்ற கேள்வியும் பலர் மத்தியில் இருந்திருக்கின்றது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை எனது கருத்துப்பட்டியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.